வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்ட சத்துவாச்சாரியில் ஜோசியராக இருக்கேன். வருகின்ற 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை ஒரு விசேஷமான நாள். அதாவது உலகத்துக்கு சூரிய பகவான் வந்து ரொம்ப பிரதானம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவரை வந்து பல பேர்களை நாம் அழைக்கிறோம். சூரிய பகவான், அதாவது சூரிய நாராயணன் சொல்கிற வழக்கம் இருக்குது வைணவர்கள், சிவசூரியர் அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. ரதசப்தமி அப்படின்னு ஒரு விழா கொண்டாடுவாங்க. 25/1/2026 ரதசப்தமி வருது, ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்குது. அதாவது சூரியனுக்கு உகந்த கிழமைனா ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு இன்னொரு பேர் ஞாயிறுன்னு ஒரு பேரும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமையோட கூடிய ரதசப்தமி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வருது. இது ரொம்ப விசேஷம்தான். மற்ற கிழமையில வந்தால் கூட ஏதோ ஒரு கிழமையில வருது, ஏதோ ஒரு திதியில வருது, நாம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் 7 குதிரையில் அவர் வந்து வருவார். வானவில் நிறம் பார்த்தீங்கன்னா 7 நிறம் சொல்ற வழக்கம் இருக்கு. 7 குதிரையில் அவர் வருவார். ரத சப்தமின்னு பேரு. அன்னைக்கு வந்து சப்தமி திதி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உத்தராயண பாதையில துல்லியமா வந்து நுழையிறார். மகர சங்கராந்தின்னு ஒன்று கொண்டாடுவோம் தை மாதம் 1ஆம் தேதி. அதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா துல்லியமான பாதைக்கு, அதாவது உச்ச பாதையை நோக்கி நகர்றாராம். சித்திரை மாசம் சூரியன் உச்சம், இனிமே வெயில் காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க. ரத சப்தமி 7 குதிரையில் அவர் வருவார். அவருக்கு தேரோட்டி யார் தெரியுங்களா? கருட பகவானுடைய அண்ணன். கருடனுடைய அண்ணன் வந்து அருணன் பேர். அவருக்கு வந்து இடுப்பு வரைக்கும்னா அதாவது வந்து பாதி உடம்பு தான் இருக்கும், கீழே எதுவுமே இருக்காது. ஏன்னா அவர் வந்து குறப்பிரசவத்தில் பிறந்ததா ஒரு வரலாறு உண்டு. அது பேசிட்டு போனால் சப்ஜெக்ட் வேற மாதிரி டைவர்ட் ஆகிடும். இப்போ நம்ம ரத சப்தமிக்கு வரைக்கும் வருவோம். அந்த அருணோதயம் அப்படின்ட்டு அருணன் வந்து அவருக்கு வந்து தேரோட்டியா இருக்கார். நீங்கள் வந்து பிரம்மோற்சவம் போக முடியாதவங்க, சுவாமி திருக்கல்யாணத்துக்கு கலந்துக்க முடியாதவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரத சப்தமி ஒரு நாள் போனீங்கன்னா ஒரே நாளில் 7 வாகனத்தில் அவர் வந்து புறப்பாடு ஆவார். காலையில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தப்ப சூரிய பிரபை, அதுக்கப்புறம் சின்ன சேஷ வாகனம்னு பேர். சேஷம்னா வந்து பாம்பு, ஆதிசேஷன். அதில் சின்ன வாகனத்தில் வருவார், சின்ன சேஷ வாகனம்னு பேர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருட சேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மோற்சவத்தில் பார்க்க முடியாத கருட சேவை இன்னைக்கு பார்த்துடலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அனுமந்த வாகனம்னு பேர். ஆஞ்சநேயர் மேலே வந்து சுவாமி வந்து பவனி வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம். அதுக்கப்புறம் வந்து பூபால சேவைன்னு பேர், சர்வ பூபால சேவை. அதாவது வந்து தேவர்களும் ரிஷிகளும் பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து ஏழை பண்றப்போ பூபால ராகம் பாடினாக்கா காலையில எழுப்புவாங்க. பூபால ராகம் பாடி எழுப்புவாங்க. அந்த பூபால ராகம் பாடுறது அங்கே வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபிரபை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாளில் 7 வாகனங்கள்ல வந்து சுவாமி வந்து புறப்பாடு ஆவார். அதை நீங்க பார்த்துக்கலாம். கருட சேவை பார்க்க முடியலன்னா கருட வாகனத்துல இப்போ வந்து புறப்பாடு ஆகிறது நாம பார்த்துக்கலாம். ரத சப்தமின்றது நாம வாழ்நாளில் ஒரு நாள்ல திருப்பதி போயிருந்தோம்னா ரொம்ப சந்தோஷம். அதை பார்க்க வேண்டிய ஒரு இடம் அது. அதே மாதிரி எல்லா வைணவ தலங்கள்லையும் இப்போ ரத சப்தமி விழா கொண்டாடுறது உண்டு. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்லாம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸ்ரீரங்கம் இங்கெல்லாம் போனாக்கா உங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். சூரியன் வந்து 7 குதிரையில தன்னுடைய உச்ச பாதையை நோக்கி நகர்றார். இது வந்து ரத சப்தமியை கொண்டாடுறாங்க. திருப்பதியில சூரிய நாராயணன் அப்படின்ற பேர்ல வந்து சுவாமி வந்து சூரிய பிரபையில அன்னைக்கு எல்லாருக்கும் வந்து காட்சி கொடுப்பாரு. அங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூலஸ்தானத்துல ஒரு பெருமாள் இருக்கார். அதாவது பிரதானமான பெருமாள் வந்து சீனிவாச பெருமாள். அவர் வந்து மோட்சத்தை தர ஆளு தான் அவரு. போக சீனிவாசன் ஒரு சீனிவாசன் இருக்கார். அவர் தான் அது பியூர் வெள்ளியிலால் ஆன ஒரு பெருமாள். அவர் தான் சயன கோலத்துக்கெல்லாம் போறவர் அவரு. இந்த பெருமாளுக்கும் அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கிற கருங்கல் விக்கிரக பெருமாளுக்கும் இந்த போக பெருமாளுக்கும் ஒரு தர்பையால் ஒரு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இவர் தான் போக பெருமாள், சகல வித போகத்தை அனுபவிக்கக்கூடியவர். அதே சன்னதி உள்ள ஒரு உற்சவர் இருக்கார். அவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா மலையப்ப சுவாமின்னு பேர் அவருக்கு. அந்த மலையப்ப சுவாமி தான் வந்து பிரதானமாக சன்னதியை சுற்றி வெளியிலலாம் வருவார். பரிவாரங்கள்லாம் அவர் வந்து ஊர்வலத்துக்கு எடுத்துட்டு வருவாங்க. இப்போ இந்த கருட சேவை இன்னும் சில சேவைகள்லாம் அவர் தான் வெளியில வரவர். அன்னைக்கு ரத சப்தமி அன்னைக்கும் அவர் தான் வருவார். சூரிய நாராயணன்ற பேர்ல மலையப்ப சுவாமி வந்து சூரிய பிரபையில வருவார். சாயந்தரம் சந்திர பிரபையில அவர் வருவார். இது ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. வாய்ப்புள்ளவங்க திருப்பதி போனாக்கா அந்த ரத சப்தமி அன்னைக்கு வந்து அதில் வந்து கலந்துக்குங்க. இந்த வருஷம் வர்றது 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமையோட கூடிய ரத சப்தமி அப்படின்னு ஒரு பேர். சூரியனுக்கு உகந்தது ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமையோட கூடிய ரத சப்தமி வர்றதுனால நிறைய பேருக்கு இது வந்து பயனுள்ள வகையில் இருக்கு. அன்னைக்கு வந்து கோதுமை தானமாக செய்யலாம். கோதுமையில வந்து பலகாரம் செய்யலாம். கோதுமை களி, கோதுமை அல்வா இதெல்லாம் செஞ்சு வந்து வீட்லயே கூட நீங்கள் படையல் போடலாம். சூரியன் அஷ்டோத்திரம் வருது. நீங்கள் நிறைய இடத்துல கேட்டால் கிடைக்கும். சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் ஒரு சூரிய அஷ்டோத்திரம் வருது. அன்னைக்கு வந்து ஆதித்ய இருதயம் படித்தா ரொம்ப விசேஷம். ததோயுத்த பரிச்சிராந்திரம் சமரய சிந்தியாதியம்னு ஆரம்பிக்கும். ஜெயத ஜெயத சூரியம் சப்தலோக விநாசனம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஆரம்பிக்கும். சூரிய அஷ்டகம் படிங்க. அதே மாதிரி சூரிய அஷ்டோத்திரம் படிங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதித்ய இருதயம் அப்படின்ற ஒரு ஸ்லோகம் சூரியனுக்காகவே உருவாக்கப்பட்டது. அந்த ஸ்லோகத்துல படிக்கிறப்போ சூரியன் பலம் பெற்றா ஜாதகத்துல வந்து தேக பலம் கூடும்.
தேகம் ஆத்மகாரகன் பேர் அவர். தந்தைக்கும் அவர் தான். தந்தை உடல்நிலை பாதிப்பா இருக்கிறவங்களாம் சூரியன் வழிபாடு எடுத்து செய்யலாம். சூரியன் தகப்பன் காரகன் பேரு. இந்த மாதிரி சில விசேஷமான பலன்கள்லாம் கிடைக்கும். அன்னைக்கு ரதசப்தமி அன்னைக்கு தவற விடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயத்திலேயே வீட்டில் கூட தீபம் ஏற்றிக்கிட்டு உங்களால் முடிஞ்சது கோதுமை அல்வாவோ இல்லை கோதுமையில செய்யப்பட்ட பலகாரமோ நீங்கள் பூரி கூட செய்யலாம். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? பூரியில வந்து மகாலட்சுமி இருக்கிறதா ஒரு வரலாறு உண்டு. நிறைய பேர் வந்து இந்த பிராமணால் போஜனத்துல பூரியை கூட முக்கியமா ஒரு பலகாரமா போடுவாங்க. பூரியில கூட மகாலட்சுமி இருக்கலாம். கோதுமையில பூரி செய்யலாம். கோதுமை அல்வா, கோதுமையில உடைய களி இதெல்லாம் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம பிரசாதமா எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் அன்னைக்கு வந்து அந்த பிரசாதத்தை தானமாகவும் கொடுக்கலாம். கோதுமை தானம் கொடுக்குறப்போ சூரியன் பலம் கூடும். ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருந்தாலும், சூரியன் வந்து 8ல மறைஞ்சிருந்தாலோ, 6, 8, 12ல இருந்தாலோ, சூரிய தசை நடக்கிறவங்க சரியில்லாம பலன்கள் கிடைக்கிறவங்க, ஐப்பசி மாசம் பிறந்தவங்க அத்தனை பேரும் சூரியன் நீச்சமா தான் இருப்பார் அப்படின்றவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரத சப்தமி வழிபாடு செய்யறப்போ சூரிய பலம் கண்டிப்பா கூடும். இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு பயனடையுமாறு பக்த கோடிகளை கேட்டுக்கொள்கிறோம்.